நீதிமன்றத்துக்கு வந்திருக்கீங்க?
தாளையத்தில் அரசு பேருந்த ஏதோ நான் சொல்லி எரிச்ச மாதிரி போலீசார் போட்ட பொய் வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகிறதுக்காக வந்தேன்.
இன்னைக்கு அந்த வழக்கு எப்படி, என்ன நிலைமையில இருக்குது?
அடுத்து அவங்க ட்ரையல் நடத்தணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம தரப்புல இது பொய் வழக்குங்கிறத நம்ம வழக்கறிஞர் வாதத்தை வச்சிருக்காங்க. இருந்தாலும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் என் மேலே போட்டிருக்கிறது பொய் வழக்குன்னு போட்டு என்னோட வழக்குல இருந்து தள்ளுபடி செய்யுங்கன்னு சொல்லி வழக்கில் இது பண்ண போகிறோம்.
இது உண்மையிலே பொய் வழக்கு தானா?
எனக்கு இதுக்கும் உண்மையிலே சம்மந்தமே கிடையாது. சம்மந்தம் இல்லாமல் அன்னைக்குள்ள சூழ்நிலையில தமிழக காவல்துறை, அதுவும் திருநெல்வேலி காவல்துறை போட்ட பொய் வழக்கு தான். ஆமாம்,
சரி, இப்போ நீங்க ஜெயராஜ் பென்னிஸ் கொலை வழக்கு நடந்து 4 ஆண்டுகள் ஆகுது. அதுக்கப்புறம் ஜெயக்குமார் நாடார் கொலை வழக்கு நடந்து இன்னும் அது கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. இப்படி தொடர்ச்சியா நாடார் சமூகத்தை சேர்ந்த அவர்கள் இறக்கும் போது அவர்களுக்கு நீதி மறுக்கப்படுதா, இல்ல அது ஸ்லோவா விசாரணைகள் நடக்குது? அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைண்ணா, அதாவது இதே தூத்துக்குடி மாவட்டத்தில் மணல் கொள்ளையரால படுகொலை செய்யப்பட்ட பிஓ கொன்னாங்க. அந்த படுகொலை வழக்க அரசாங்கம் வழக்கை துரிதப்படுத்தி 3 மாசமோ 4 மாசத்துலயோ வந்து அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனையை நீதிமன்றம் வழங்குச்சு. ஆனா சாத்தான்குளத்துல அப்பாவி ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலைக்கு 4 ஆண்டுகள் ஆயும் இன்னைக்கு வரைக்கும் நீதி மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல காரணம் என்னன்னு பார்த்தா, அதிமுக ஆட்சியில் அந்த படுகொலை நடந்திருந்தால் கூட அப்ப எதிர்கட்சியா இருந்த திமுக சார்ந்த மு க ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு ஒரு நீதி வேணும்னு அன்னைக்கு குரல் கொடுத்தாங்க. அக்கா கனிமொழி அவங்க எல்லாம் குரல் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க மாண்புமிகு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சாத்தான்குளம் தந்தை மகன் கொடூர படுகொலை வழக்க உடனடியா அதுக்கு தீர்ப்பு கொடுக்கணும் அல்லது காலதாமதப்படுத்தக்கூடாதுன்னு அதுக்கு அவங்களால நினைச்சா செய்ய முடியும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சிபிசிஐடி போலீசார் மாண்புமிகு முதல்வர் அவர்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நான் விசாரிச்சப்ப நீதிமன்றத்துக்கு காலதாமதப்படுத்துறது, நீதியரசர்கள் சொல்லக்கூடிய நேரத்துக்கு சிபிசிஐடி அதிகாரிகள் வராம ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்குங்கிறது தான். அப்ப இதுக்கு விசாரணை மறுக்கப்படுதுங்கிறத தான் நாங்க நினைக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக கூட மீண்டும் மீண்டும் நாங்க கோரிக்கை வைக்கிறது, சாத்தான்குளம் ஜெயராஜ் நாடார் பெனிக்ஸ் நாடாரோட படுகொலைக்கு அந்த படுகொலையை நிகழ்த்தின சாத்தான்குளம் காவலர்கள் அத்தனை பேருக்கும் தூக்கு தண்டனையை மாண்புமிகு நீதியரசர்கள் கூடிய சீக்கிரம் வழங்கணுங்கிறது தான் எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. அதை நாங்க எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவராக இருந்த அண்ணன் ஜெயக்குமார் அவர்களோட படுகொலைக்கு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு அப்படியே துரிதப்படுத்தின மாதிரி தெரிஞ்சதே ஒழிய ஒரு கண்துடை பார்த்தா இருக்கு. அந்த இது அப்படி கிடப்புல போட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன நடக்கு, அந்த விசாரணையோட நிலவரம் என்னங்கிறது கூட மீடியாக்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ அரசாங்கம் வெளியே தெரியப்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆளுகிற ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் வந்துரும், சட்டம் ஒழுங்கு சீரில்லைன்னு சொல்லி எல்லாரும் கொந்தளிச்சிருவாங்கிற பயத்தினால அதை மூடி மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நாடார் சமுதாயம் சார்ந்து நடக்கக்கூடிய இந்த மாதிரி கொடூர படுகொலைக்கு இந்த திமுக அரசாங்கம் ஒரு நீதியை உடனடியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற வேதனை எங்களுக்கு இருக்கு. சிபிசிஐடி அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க. துரிதப்படுத்தணும்னு நினைச்சா மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் துரிதப்படுத்தலாம். ஏன் அவங்க துரிதப்படுத்த மாட்டேங்கிறாங்களோ அவங்களுக்கு உரிய சட்ட ரீதியான போராட்டங்களை நாங்க முன்னெடுக்கலாங்கிற எண்ணத்துல நாங்க இருந்துகிட்டு இருக்கோம்.
சார், கள்ளச்சாராயத்தில் கிட்டத்தட்ட 60 பேர் இறந்துருக்காங்க. திருச்சியில் நிலைப்பாடு என்ன சார்?
அதாவதுன்னு நாடார் சமுதாயத்தின் சார்பா இந்த பணங்கள்ல இறக்குறதுக்கு எங்களுக்கு உரிய அனுமதியை கொடுங்க, எங்களுக்கு உரிய அனுமதியை கொடுங்கன்னு சொல்லி எல்லா அரசாங்கத்துக்கிட்டையும், அது அதிமுக ஆட்சி நடத்தும் போதும் சரி, திமுக ஆட்சி நடத்தும் போதும் சரி, காலங்காலமா நாங்க சொல்லிக்கிட்டு வரோம். அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய கேரளாவில் கல் விற்பனைக்கு இருக்கு, அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய ஆந்திராவில் விற்பனைக்கு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்த கல்லை ஏன் புறக்கணிக்கிறாங்க? ஏன் இந்த கல்லை விற்பனைக்கு கொண்டு வந்துட்டா இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது திமுகவோட மந்திரிமார்களோட சாராய ஆலைகளுக்கு விற்பனை குறைஞ்சிருங்கிறதுனால இந்த திமுக அரசாங்கம் இந்த கல்லை விற்பனை செய்யறதுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே கல்லை அரசாங்கம் விற்பனைக்கு கொண்டு வந்திருந்ததுன்னா இந்த கள்ளச்சாராயத்தை யார் இன்னைக்கு காய்ச்ச போறா, அல்லது இந்த கள்ளச்சாராயத்தை யார் குடிக்க போறா? இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தினால இறந்தவங்க 60 பேர் அப்படின்னா அந்த இறந்த 60 பேருமே யாரும் கோடீஸ்வரர்களோ அல்லது ஒரு மல்டி மில்லியனர்களோ கிடையாது. எல்லாருமே அப்பாவி தினக்கூலிகள், அன்றாடம் வயிற்று பொழப்புக்காக ஏதாவது ஒரு தொழிலை பண்ணி அரசாங்கம் விற்கக்கூடிய மதுபானத்தை வாங்குறதுக்கே வழி இல்லாம அதை விட ஏதாவது ஒரு நம்மளோட உடல் அசதியை ஏதாவது போக்குறதுக்கு வழி கிடைக்காதாங்கிறத ஒரு எண்ணத்துல இந்த தேவையில்லாத அந்த விஷச்சாராயத்தை குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அரசாங்கம் தலை குனியணும். உண்மையிலேயே அரசாங்கம் தாமாக முன் வந்து திமுக அரசாங்கம் எங்களால் ஆட்சியை சரிவர நடத்த முடியலன்னு சொல்லி இந்த ஆட்சியை நாங்க கலைச்சுக்கிறோம்னு சொல்லணும். அப்படி இருந்தா தான் உண்மையிலேயே மக்கள் திமுகவை மன்னிக்குங்கிறத அந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டுக்கிறேன். அதே நேரத்தில் இந்த கள்ளச்சாராய சாவுனால பாதிக்கப்பட்டது, உதாரணத்துக்கு சொல்ல போனா எஸ்சி சமூகத்தை சார்ந்த பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா கள்ளச்சாராயத்தினால சாவு அடைஞ்சிருக்காங்க இந்த சமூகத்தை சார்ந்தவங்கிற இது எங்க கொதிச்செழுந்துருவாங்களோ, அந்த எஸ்சி சமூகத்தை சார்ந்தவங்க கொதித்தெழுந்துருவாங்களோங்கிறதுக்காக அவங்களை கண்டுடைக்கணுங்கிறதுக்காக தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட பிறந்தநாள் விழாவை அரசு விழாவா தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அதாவது தியாகிகள் அனைவருக்கும் உண்மையிலேயே அரசாங்கம் வந்து கௌரவப்படுத்தணும். அது எந்த சமூகத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் கௌரவப்படுத்தணுங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த கள்ளச்சாராய சாவுனால எஸ்சி சமூகத்தை சார்ந்த பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல கொந்தளிச்சிருவாங்களேங்கிற ஒரு கண்ணோட்டத்தினால ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட பிறந்த நாள் அரசு விழாவை அறிவிச்சிருக்கிறத எங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அதே நேரத்தில் எங்கள் நாடார் சமூகம் சார்ந்து கன்னியாகுமரியில ஐயா அனந்தபத்மநாப நாடாருக்கு அரசு விழா வேணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு பல ஆண்டுகளா கோரிக்கை கொடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் கொங்கு மண்டலத்தில் கட்டித்தடிக்காரன் ஐயா குணால நாடார் அவர்களுக்கு அரசு விழா வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அரசுன்னு செவி சாய்க்காம இருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஐயா மாமன்னர் தவசி நாடாருக்கு அரசு விழா எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கையா நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப ஏதாவது ஒரு பாதிப்புகள் வருது அப்படின்னா அந்த நேரத்தை மட்டும் அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி ஒரு போக்க பாவலாவை இந்த திமுக அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்படுறேங்க.
தொடர்ச்சியா நாடார் சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து கேலியும் கிண்டலும் திமுக அரசு பண்ணிட்டு இருக்கு. ஆனா நாடார் சமுதாயம் நீங்க வந்து அவருக்கு குரல் கொடுக்காததுக்கு காரணம் என்ன? அவங்க பாஜக இருக்கிறதுனாலயா, இல்லை எதனால உங்களுக்கு அந்த எண்ணம் வரவில்லைன்னு நாங்க இல்ல
இல்லைண்ணா, அதாவது பாஜகவில் இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன்ங்கிறதுக்காக இல்ல, எந்த ஒரு பெண்ணையும் பொதுவா சமூக வலைதளங்கள்லயோ அல்லது நேரடியாகவோ அல்லது ஒரு வீடியோ வாயிலாகவோ அல்லது ஒரு ஆடியோ வாயிலாகவோ தரங்கட்ட வார்த்தைகளாலோ அல்லது அவர்கள் மனது புண்படக்கூடிய வகையில யாருமே பேசக்கூடாது, எந்த கட்சியை சார்ந்தவங்களுமே பேசக்கூடாது. இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் அக்கா ஒரு சிங்க பெண்மணி அப்படிங்கிற வகையில எல்லா இந்த மாதிரி கேலி சித்திரங்களுக்கெல்லாம் எதிர்த்து அவங்க வந்து சிறப்பா தான் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து சொல்றதுனால வந்து அக்கா வந்து குறைஞ்சு போயிட போறது கிடையாது. ஒரு 2 மாநிலத்தை ஆண்டவங்க, ஒரு நாடார் சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய குடும்பத்துல ஒரு பாரம்பரியத்துல வந்தவங்களா இருந்தா கூட இவங்கெல்லாம் கேலி செஞ்சு எங்களுக்கு ஒன்னும் ஆக போறது இல்ல அப்படிங்கிற வகையில தான் அக்காவோட செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு.
இருந்தாலும் ஆனா திமுக ஆளுங்கட்சிங்கிற ஒரு இதுல தானே அதை பேசுறாங்க.
அதாவதுன்னு அரசியல் சார்ந்து விமர்சனங்களை வைக்கலாம். இப்ப பாஜக தப்பு செய்தா அதை திமுக விமர்சனம் செய்யட்டும், தப்பு கிடையாது. திமுக தப்பு செய்தா பாஜக விமர்சனம் பண்ணட்டும், தவறு கிடையாது. ஆனால் அவர்களோட தனிப்பட்ட விவகாரங்களையோ தனிப்பட்ட உடல் வாழ்வுகளை வச்சுக்கிட்டு யாரும் கேலியாவோ கிண்டலாவோ பேசக்கூடாதுங்கிறத இந்த நேரத்துல நான் கூற கடமைப்படுறேன்.
மீண்டும் எப்போ நகையோட பார்க்கலாம் சார்?
உடனடியா பார்க்கலன்னா அதுல மாற்றுக்கிறது இல்ல.
இல்ல, harinadar வந்து நாடக காதல், ஜாதி மறுப்பு திருமணம் இதுக்கு எதிரானவர்.
ஆமா,
சமீபத்துல நெல்லையில ஒரு மிகப்பெரிய ஒரு காதல் திருமணம் மோதல் நடந்துச்சு. பெண் வீட்டார் மீது வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
வழக்கெல்லாம் பதிவு பண்றாங்க.
இந்த காதலை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியோட அந்த இன்வால்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, பொதுவாவே காதல் அப்படிங்கிறது எல்லா ஜாதிக்காரங்களுமே வந்து மாறுபட்ட சமுதாயத்திலேயோ சரி அல்ல மாறுபட்ட மதத்துல கூட காதலுங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த காதலை வந்து யாரும் தடுங்க, காதலிக்கவே செய்யாதீங்கன்னு சொல்லி harinadar சொல்ல வரல. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, அந்த சம்பந்தப்பட்டவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க அல்லது எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க, எதனால இவங்களை தேடி வராங்க, இவங்க கிட்ட இருக்க பணத்துக்காக வராங்களா அல்லது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய வேற ஏதாச்சும் நகைகளையோ அல்லது ஆடம்பரத்தையோ அனுபவிக்கிறதுக்காக வராங்களாங்கிறதெல்லாம் பார்க்கணும். எதுக்காக நம்ம நாடக காதல்னு சொல்ல வரோம் அப்படின்னா, பல இடங்கள்ல பல பெண்களை ஒரு ஷோ காமிச்சிட்டு வாகனங்கள்ல காமிக்கிறதோ அல்லது ஒரு நகைகளை போட்டுக்கிட்டு ஒரு ஷோ காமிக்கிறதோ காமிச்சிட்டு திருமணம் ஆக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அல்லது மாசமாக்கிடுறேன் பிள்ளையை கொடுத்துட்டு, அல்லது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கூட கூடி போனா ஒரு 3 மாசத்திலேயோ அல்லது அந்த பெண் அதுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கூட அந்த குடும்பங்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிருக்கு. எவ்வளவோ குடும்பங்கள், எவ்வளவோ தாய்மார்கள், எவ்வளவோ பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கொதிச்சு போய்கிட்டு இருக்காங்க. எந்த தாய் தகப்பனும் அவங்களோட பிள்ளை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துலதான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சி நடத்துறீங்கன்னா மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த மக்களோட பிரச்சனையை போய் பார்க்கணும். ஒரு குடும்பத்துல வந்து அந்த பொண்ணு அந்த பையனை விரும்புறாப்புல, இந்த பையன் அந்த பொண்ணை விரும்புறாப்புலன்னா அது வந்து மாமா வேலை பார்க்க கூடாது. எந்த கட்சிக்காரங்களும் மாமா வேலை பார்க்க கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையானது அப்படிங்கிறத நான் அந்த நேரத்துல சொல்ல விருப்பப்படுறேன்.
தொடர்ச்சியா
அதே அதே கேள்வி வந்து 60 பேர் இறந்துருக்காங்க, போராட்டம் பண்ணல, கல்யாணத்தை முடிஞ்சிட்டு இருக்கு.
ஆனா அதைத்தான் நான் சொல்ல வரேனே. அதாவது ஏன்னா அவங்க வந்து கூட்டணியில ஏதாச்சும் சீட்டு கிடைக்கணும் அல்லது கூட்டணியில இருந்து ஏதாவது பேசக்கூடாதுங்கிறதுக்காக பெட்டி பெட்டியா ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்க. இப்ப இந்த கல்யாணத்துக்கே கூட இடைத்தரகர் வேலை தானே, ஏதாவது பணம் வாங்கியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சமூக ரீதியா எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையை பத்தி கம்யூனிஸ்ட் பேசலாமே. ஒரு நடக்கக்கூடிய சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை எடுத்து சொல்லுவாங்க. ஒரு ஒரு மக்களோட பாதிப்புகளை சொல்லக்கூடியதுதான் கம்யூனிஸ்ட் கட்சின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
போராட்டம் பண்ணல.
அதை பண்ண மாட்டாங்கல்ல அவங்க. ஏன்னா கூட்டணியில இருக்காங்க. கூட்டணியில இருக்கும்போது அடுத்து சீட்டு கிடைக்காது அல்லது பெட்டி பெட்டியா பணம் வாங்க முடியாது. எப்படி அவங்க பேசுவாங்க?
ஏன்னா இப்ப சமீபத்துல நெல்லையில இந்த தீபக் ராஜா படுகொலை நடந்துச்சு, நீங்க கூட அதற்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்க. இந்த மாதிரி தமிழகத்துல ஜாதி மோதல்ல படுகொலை நடக்குது, காவல்துறை அதுல எந்த மாதிரி செயல்படுது, அரசு அதை தடுக்க நடவடிக்கை எடுக்குது, உங்களுடைய பார்வை என்ன?
ஆனா என்ன பொறுத்த மட்டும் அது எந்த சமூகத்தை சார்ந்தவங்க படுகொலை செய்யப்படுறதும் அது வந்து தவறுங்கிறத நான் சொல்ல வரேன். ஏன் ஜாதிக்காரன் செத்து போயிட்டா ஐயோன்னு நான் அழுகுறதும், மற்ற ஜாதிக்காரங்க செத்து போயிட்டா ஆகான்னு சொல்லி கொண்டாடக்கூடியவன் நான் கிடையாது. எங்களை பொறுத்த மட்டும் தேவையில்லாத சமுதாய ஜாதிய ரீதியாக கலவரங்கள் நடக்கக்கூடாது. காவல்துறை அதுக்கு சரியான முறையில நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். காவல்துறை நினைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி ஜாதி ரீதியான படுகொலைகளை கண்டிப்பா தடுக்க முடியும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. காவல்துறை தான் முன் வரணும். தமிழக இப்ப திருநெல்வேலி மாவட்டத்துல எல்லாம் மாவட்ட ஆட்சியர் நினைச்சாலே அதை தடுத்து நிறுத்த முடியும். ஒரு கொலை வழக்குல இருக்கக்கூடிய கொலையாளிகளுக்கு நீதிமன்றம் மூலமா விரிவா தண்டனை வாங்கி கொடுக்கலாமே, கேஸை விரிவா நடத்த சொல்லலாம், அது மூலியமா அந்த கொலைகள் தடுக்கப்படலாம்ல.
இப்போ harinadar அரசியல் கட்சி விரைவில் ஆரம்பிக்க போறதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தீங்க. எப்பொழுது அதுக்கு பெயர் வச்சாச்சா? அதோட உறுப்பினரை சேர்க்க என்ன வழி?
பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களோட பிறந்த நாள் விழா ஜூலை 15 வருது. அந்த பிறந்த நாளை முன்னிட்டு அறிவிப்புகளை கண்டிப்பா விடுவார்.
இதுல சேர்வதற்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குது?
நாடார் சமுதாயத்துக்கான அரசியல் கட்சி தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கும் harinadar ஒரு பாதுகாப்பு படையா கண்டிப்பா உருவாக்குவோம்.
அப்படி ஒரு தனிப்பட்ட கட்சியா இருக்கும் பொழுது வரக்கூடிய தேர்தலில் நீங்க யாரிடம் கூட்டணி போக முடியாது. அது
கூட்டணி போகணுங்கிற எண்ணம் கூட எங்களுக்கு இல்லைங்க. எங்களை பொறுத்த மட்டும் இப்ப நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லையும் எங்க நாடார் சமுதாயம் சார்ந்து அரசியல் விருப்பம் இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களை ஒன்று திரட்டி அவங்கள களங்காண வைப்போம். ஒரு அரசியல் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவோம். சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் குரல் கொடுக்கறதுக்கு ஏதுவா நாங்க எல்லாமே செய்வோம்.
இப்ப நீங்க வந்து இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்திற்கு இந்த ஜாய் இமானுவேல் சேகருக்கு அறிவிப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதே போல இன்னும் 2-3 சமூகத்திற்கு கூட சில அறிவிப்புகள் வழங்கியிருக்காங்க. நாடார் சமூகத்தை இந்த திமுக எப்படி பார்க்க?
இல்லைங்க, அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்ப எங்க நாடார் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தினால குரல் கொடுக்கணும். ஐயா சபாநாயகர் எங்க ஐயா தான், அப்பா என்னாச்சு, அவங்கெல்லாம் அங்க ஒரு அந்த சட்டமன்றத்தையே நடத்தக்கூடியவர்கள். அவங்க அங்க சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க கிட்ட இந்த மாதிரி நம்ம சமுதாயத்துல இவ்வளவு தலைவர்கள் எல்லாம் நாட்டுக்காக போராடினவங்களா இருக்காங்க. ஒண்ணு இல்ல, இன்னைக்கு ஐயா ம.பொ. சிவஞானம் அவர்களோட பிறந்த நாள். இன்னைக்கு சென்னை நம்ம தமிழ்நாட்டோட இருக்கு அப்படின்னா அதுக்கு மூல காரணமா பாடுபட்டவர் ஐயா. திருத்தணியை சுத்தி ஒரு 270 கிராமங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதுக்கு பாடுபட்டவர் ஐயா ம.பொ. சிவஞானம் அவர்கள். அவர்களுக்கு வந்து மணிமண்டபங்கள்லாம் வேணும்னு சொல்லி நாங்க பல ஆண்டுகளா கோரிக்கையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அரசாங்கம் செவி சாய்க்க மாட்டேங்கிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் ஐயா நம்ம களக்காடு, நம்ம திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டுல பேருந்து நிலையம் புதுசா வச்சிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு நகராட்சி தலைவர்கள்லாம் ஒரு தீர்மானம் நாளைக்கு போட போறாங்களாம். என்னன்னு டாக்டர் கலைஞரோட பேரை வைக்கணும்னு சொல்லி. டாக்டர் கலைஞருக்கும் களக்காட்டுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? களக்காடு யார் ஏரியா? அவருக்கு வைக்கணும்னா திருவாரூர்ல வைக்க வேண்டியதானே. திருவாரூர்ல புதுசா ஒரு ஸ்கீமை உருவாக்குங்க, புதுசா ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டுங்க, புதுசா கூட ஒரு ஏர்போர்ட்டை உருவாக்குங்க, அது கலைஞர் பேரை வைங்க. களக்காட்டுல வந்து கலைஞர் பேரை வைக்கணும்னு சொன்னா நாங்க எப்படி ஏத்துக்குவோம்? அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் களக்காடு புதிய பேருந்து நிலையத்துக்கு ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன்.
சரி.